ஹரி ஹரி மூலம் என்று யார் துணை செய்யும்.
எப்படி தனியா போவ? இரு.
வரியா இல்லையா?
ஏய், தனியா போகாத. தனியா தனியா போக வந்துருச்சு.
ஹரிகேச தேவநீரோ நானே நானே. என் பேரோ ஹரிகேச தேவன்.
கூட்ட நான் கருவாச்சியே ஓடுறான்.
தனியா போறாங்க.
கோவத்துல போறான் வரியா? குப்பாயம்மா, பாப்பா வீட்டுக்கு போறப்போ.
கோபால கண்ணனே நானே நானே.
பாப்பா போற பாரு. பாப்பா ஏடா, குப்பாயம்மா வருது.
அப்படியா? கோபால கண்ணனே நானே நானே. என் பேரோ கோபால கண்ணன்.
ஓ கோபாலா கண்ணன்.
ஆமா.
சரி சரிங்க.
பச்சதீரே பச்சதீரே
போடு.
உலகளந்த மாயக்கண்ண. அன்பா ஆழ்வாரே, இப்போது புரிந்ததா நான் யார் என்று?
சாமி கடவுளே, நானே தாங்க சொன்னால் தெரியுங்க.
என் பெயர் நற்குணன் நாராயணன் பிராமன் ஸ்ரீமந்த நாராயணன் முகுந்த கண்ணன்.
ஆ நற்குணன் நாராயணன். ஆ நாராயணன். ஆ பூவுண்ட கண்ணன்.
ஹே ஹே ஹே, முகுந்த கண்ணன்.
பூவுண்ட கண்ணன்.
ஆமா, ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆ ஸ்ரீமந்த நாராயணன்.
ஹே, சுருக்கமாக சொல்ல போன அதாவது பச்சத்திர மேனியன் பபல மேனியன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய பேரோ உலகளந்த மாயக்கண்ணனா கண்ணன் பரந்தாமன்.
சொல்ல போனா பபுளமேனியன் மாயக்கண்ணனா எம்பெருமானா கோவிந்தா கோவிந்தோ.
ஆமா, உண்மை. அன்பா,
கடவுளே,
ஆழ்வார்.
உங்களுக்காக ஒரு சுப்பிரபாதங்க.
ஆக ஆக எனக்காக சுப்பிரமணியம்மா நீ கொண்டு வந்தாயா?
உண்மைதாங்க, உண்மைதான். ஆமாங்க.
ஏன் முன்பதாகவே சொல்லவில்லை?
கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே. ஆ கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே
ஆழ்வார் என்ன இது?
ஏய்
ஏய் ஒழுங்கா பாடுறா, தூங்குகிறார்.
ஏய், கண்ணன் நடுவினிலே தூங்குகிறான்.
தூமுகிறார்.
ஏனப்பா தவறாக பாடி பாடலை கெடுக்கிறாய்?
திருக்குதி மலை வாழும் வெங்கடேசா.
ஏய் ஏய் வாங்க,
ஏண்டா திருப்பதி மலைவாழும்.
இவனை பாடவிட்டால் என் பேர் ஏன் கெடுக்கிறது? அப்படி இல்லப்பா.
ஏங்க
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
பேர் மாத்திட்டாங்களா?
இதை மாத்தலப்பா அப்படியே தான் இருக்கிறது.
எப்ப மாத்தினாங்க?
இது எப்படியே மாத்தலப்பா அப்படியே தான் இருக்கிறது.
எனக்கு தெரியாம போச்சுங்க.
சரி, இப்ப மட்டும் பாடலை பாடுகிறாயே, இதுக்கெல்லாம் யாரப்பா தர்மகர்த்தா?
தர்மகர்த்தாங்களா? எங்க சுந்தரவாத்தியாருங்க.
அப்படியா, சரி சரி.
ஆமா. ஏங்க மாயம் பெருமாள், உங்களுக்காக நான் என்ன பண்ண தெரியுமா?
அன்பா, என்ன பண்ணப்பா?
உங்களோட தீவிர பக்தங்க நானு.
அப்படியா?
ஆமாங்க.
அப்ப என்ன என்ன செய்வாய்?
ஏங்க உங்களை பார்க்கணும்னு சொல்லி 7 மலையை தாண்டி நான் வரணும்னு உங்களை வந்து
ஏழு மலை, ஏழு மலை.
அதாங்க 7 மலையை தாண்டி உங்களை பார்க்கணும்னு சொல்லி கந்துக்காரங்கிட்ட 2000 ரூபாய் கடன் வாங்கி, ஆமாங்க 2000 ரூபாய் கடன் வாங்கி இங்க பள்ளிப்பாளையத்துலேருந்து ஈரோடு பஸ் பிடிச்சி, ஈரோட்லேருந்து திருப்பதிக்கு ட்ரெயின் பிடிச்சி உங்களை வந்து பார்த்தா உங்களுக்கு பக்திங்க நானு, உங்களோட பரமசிவம் நானு, பக்தி பரமசிவம்.
சரி. சரி. ஓ, பரமசிவனா?
ஆமாங்க.
ஓஹோ, ஏ பரமபக்தன் என்று சொல்.
உங்க மேல அவ்வளோ பக்திங்க எனக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
என்னை காண வருகை வழியா இவ்வளவு தூரம் பயணம் சென்றாயா?
அந்த 7 மலை தாண்டி உங்களை பார்க்க வந்தனே.
ஆக ஆக ஏனப்பா?
ஏ சாமி, உங்களை பார்க்க வந்தேன்ல.
ஆக ஆக
சரி பையன் கோமாளி பையன் பள்ளிப்பாளையத்துல இருந்து வந்திருக்கிறான் நம்மளுக்காக.
வந்திருக்கானே. ஆக
அங்கிருந்து ட்ரெயின் ஏறி 7 மலையை தாண்டி 7 மலையை தாண்டி வந்திருக்கிறானே, அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணலான்ட்டு சைடில் இப்படி ஒரு கையாட்டக்கூடாது, இப்படி சிலையாடுமே தான் நின்றுட்டு இருக்கிறீங்க.
ஏ ஏழு மலை, ஏழு மலை. ஓஹோ, அப்படியா?
சரி நம்ம கோமாளி பையன் பாவம் பள்ளிப்பக்கத்துல இருந்து வந்திருக்கிறான் அப்படின்னு ஒரு சைடுல இப்படி கையாட்ட மாட்டேன்.
ஆக
ஏன் சாமி கல் வந்து எடுக்கல சாமி, ஏங்க இப்படி பண்றீங்க
ஏனப்பா ஏனப்பா சொல்றது கேளப்பா.
சொல்லுங்க.
நீ என்னுடைய பக்தனாக என்றல்லவா, நீ என்னை தேடி வருகின்ற போது உன்னை பார்த்து மௌனமாக சிரித்து கொண்டிருந்தேன்.
ஆமா. ஆ என்ன இப்படி கல்லு மாதிரியா?
உண்மை ஏன் தெரியுமா?
ஆ
நான் ஒருவரை பார்த்து மௌனமான முறையில் சிரித்துக் கொண்டிருந்தான்னா அவனுக்கு பூர்ண நல்ல ஆசை, என்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அப்படிங்களா?
ஆமா, ஒருவரை பார்த்து நான் சிரித்து விட்டேன் என்றா அவர்களுக்கு நேரம் கெட்டு விட்டது என்று அர்த்தம்.
ஆ சரி சரிங்க சரிங்க.
ஆமாப்பா, அதனால உன்னுடைய பக்தியை கண்டு உன்னை பார்த்து மௌனமாக ரசித்துக் கொண்டிருந்தேன்.
அட மௌனமா ரசித்துட்டு கோமாளி போய் நல்லா இருக்கணும்ட்டு.
ஆமா, ஆனா முன்பதான் ஒரு பாடல் பாடினாயே, அது இங்கே பாடுவதை விட என்னுடைய 7 மலை தாண்டி அந்த அந்த திருப்பதியில அந்த பட்டிக்குள் வந்து பாடுனாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வெகுமதி உனக்கு வாரி வழங்குவார்களே.
சரி சரிங்க. ஆமாங்க. ஆ அட 7 மலையில திருப்பதியில. ஆ ஆ ஐயா சாமி, இந்த பாடலை அந்த பட்டியல வந்து பாடினா வெகு மதி தர மாட்டாங்க சாமி, வெகு மிதி தான் தருவாங்க.
ஏனப்பா? ஆஹா,
பட்டிக்குள்ள போட்டு அப்படியே கொண்டு போடுவாங்க போலயே.
இல்லையப்பா, அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்கள். வேணுமென்றால் ஒரு முறை வந்து பாடிதான் பாரு.
இல்ல இல்லைங்க, நான் அங்க வரல, நான் இங்கே பாடிக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆஹா, சரி போகட்டும். அன்பா, அப்படி உலகாந்த மாயக்கண்ணாக நானும் நானாக இருந்தாலும் சரி, இந்த அண்டரான சராசரம் 7 14 லோகத்திலும் இந்த லோகத்திலும் காற்றும் நானே, மழையும் நானே, நீரும் நானே, நெருப்பும் நானே, அண்டமும் நானே, பிண்டமும் நானே, ஆகாயம் நானே, இந்த பூமியும் நானே, மரமும் சொடி மரம் நானே, செடியும் நானே, மரம் செடி கொடிகள் நானே, அனைத்த ஜீவராசிகளும் நானே.
இருந்தாலும் ஆ லோகத்திலும் காற்றும் நீங்க, மழையும் நீங்களே. ஆ சரிங்க. அண்டம் நீங்களே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் இல்லாத இடம் கிடையாது.
ஆ
தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன்,
அட தூணுல இருப்பீங்க, துருமுல இருப்பீங்க.
எங்கும் இருப்பான் யாகான மூர்த்தி நான்.
சரி சரிங்க.
புரிந்தாயா?
ஆ
அப்படிப்பட்ட ஸ்ரீமந்த நாராயணாக நான் இருந்தாலும் சரி, நான் எங்கே வாசம் வருகிறேன்?
நீங்களே இருந்தாலும் ஓ ஓ எங்க வாசம் செய்யுங்க சொன்னால் தெரியுங்க.
என்னுடைய நாடு தெரியுமா?
ஆ டீ போண்டா, டீ போண்டா.
பாடி தத்தம்
டேய் குட்டி பையா.
பாடி எனது நாடி
ஆ
அதாய பரணி சங்க துபாரகை என் பெருந்த நாடு.
ஆ ஓ சங்கு துபாரகை
அந்த துபாகரே துபாகரே தேவம்
கரெக்டா.
அன்பா மகவா, என்னுடைய நாடு என்ன?
சாமி கடவுளே. ஓ ஓ சொன்னா தெரியுங்க.
சங்க துபாகரை.
ஓ சங்கு துபாரகை.
ஆமா, சங்கு துபாகரையிலே செல்வ சிறப்புடன் பார்க்கடலே பள்ளி கொண்டு, ஏய் ஆதி சேசன் மேல் பாம்பனை மேல் பள்ளி கொண்டு ஸ்ரீமந்த நாராயணன் அவதரித்திருக்கிறேனப்பா.
சரிங்க. ஆ ஆ சரி. ஓ ஆ சரி சரிங்க.
ஆமா, இருந்தாலும் அப்படி ஸ்ரீமந்த நாராயணன் நான் இருந்தாலும் என் மனைவி யார் தெரியுமா?
அப்படியா இருந்தாலும் ஆ ஆ யாருங்க?
அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, மாங்களே வந்த மகாலட்சுமி.
ஆ
மகாலட்சுமி என் மனைவியார்.
ஓ மகாலட்சுமி உங்க மனைவி.
ஆமா, அது மட்டும் இருந்தாலும் மதவா, நான் அண்டரண்ணா சாகசம் 7 14 லோகத்திலும் இருக்கக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணாக இருந்தாலும் என்ன, அதாவது திரிதா திரிதா துபாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகத்திலும் நான் கொண்ட யுக அவதாரம் 16,118 அவதாரங்கள் எனக்கு உண்டு.
சரிங்க. ஓ ஆ ஆ இருந்தாலும் ஆ சரி. ஆ சரிங்க.
ஆமா, எனக்கு மனைவிகளும் 16,118 மனைவிகள் எனக்கும் உண்டு.
ஓ 16,108.
ஆமா, அதிலும் அகத்தில் 1008 அவதாரம், யுகத்தில் 108 அவதாரம், யாம் கொண்ட தசாவதாரம் 10.
சரி. அகத்தில் 1008 அவதாரம், யுகத்தில் 108 அவதாரம். நீங்க கொண்ட தசாவதாரம் 10 இருந்தாலும் அந்த தசாவதாரங்கள் 10 என்னங்க?
ஆமா, இப்படி எண்ணற்ற அவதாரங்கள் நான் கொண்டிருந்தாலும் மகாலட்சுமி என் மனைவியாளாக இருந்தாலும் இந்த காத்தல் அழித்தல் படத்தில் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவராகிய நான் முகப்படுத்த சதுர்முக பிரம்மதேவனுக்கு படைக்கும் தொழில், முற்கப்படுத்த சிவபெருமானுக்கு காக்கும் தொழில்.
ஆ இருந்தாலும் சரி. ஆ ஆ ஆ காக்கும் தொழில்.
இந்த ஸ்ரீமந்த நாராயணுக்கு என்ன தொழில் தெரியுமா?
என்ன தொழிலுங்க?
எனக்கு காக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும், படைக்கவும் தெரியும்.
ஆ ஆ அட மூன்றுமே உங்களுக்கு தெரியும்.
ஆமா, அப்படிப்பட்ட அக்கிரமம் கொண்ட அசுராதிகளை சம்காரம் செய்யக்கூடிய அழிக்கும் தொழில் கொண்ட ஸ்ரீமந்த நாராயணன் ஞானி.
சரிங்க. ஆ ஆ சரி சரிங்க.
இருந்தாலும் அப்படிப்பட்ட ஸ்ரீமந்த நாராயணனாக நான் இருந்தாலும் மகாலட்சுமி நான் மாலையிட்டிருந்தாலும் நான் இன்று சங்குதுபாகரிலே நான் பார்க்கடலில் நித்திர தியானம் செய்து கொண்டிருந்த போது அதாவது எனது தங்கையானவள் யாரு?
இருந்தாலும் இருந்த போதிலும் யாருங்க?
ஏ பாதாள லோகத்தில் வாழசாட்சி செய்யக்கூடிய நாகராஜனுடைய மகளாக வழங்கப்பட்ட நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி.
எனது தங்கை.
சரிங்க.
என் மைத்துனன் அதாவது ஆனா அழகவன் அர்ஜுனுக்கு திருமணம் செய்திருக்கின்றார்.
ஆமா.
அப்படின்னாலும் பாண்டவனை காப்பதே என்னுடைய பொறுப்பு.
இருந்தாலும்
நான் என் நம்பிய பாண்டவனுக்கு நான் கண்ணனாக வாழ்கின்றேன். என் நம்பாத துரியனுக்கு நான் ஏமனாக வாழ்கிறேன்.
ஏமனாக வாழ்கின்றேன்.
அப்படின்னாலும் எனது தங்கை நாகக்கண்ணி அண்ணா கண்ணா பறந்தான்னா என்னை காப்பாற்றி காப்பாற்றி என்று சத்தமிட்டு அழைத்தது.
சரிங்க. சரி.
அந்த அதாவது செவியானது என் காதிலே செப்பூசி விழுந்தது போல என் தங்க நாகக்கண்ணுடைய குரல் ஓசை என் காதிலே குடைந்து கொண்டே இருக்கிறது.
அப்படின்னா போலாங்க.
ஆகையால இதை கேட்டவுடனே இக்கணமே தங்கை நாகக்கண்ணியை பார்க்க ஆர்வமாக இருக்கிறேன்.
ஓட்டுபடி.
புறப்படுவாங்களா?